Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் 10 நிமிஷத்தில் சுலபமாக செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் செய்யணும்னு தோணுச்சுன்னா இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்காக இப்போ நான் 2 பெரிய உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை தோலை சீவிட்டு இதை நல்லா வேக வச்சுட்டு இப்போ நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கை இது போல் சூடாக மேஷ் பண்ணி விட்டோம்னா இது நல்லா மாவு பதத்தில் நல்லா மேஷ் ஆகி வந்துடும். இந்த உருளைக்கிழங்கு கட்டிப்படாமல் நல்லா மாவு பதத்தில் ரெடி ஆகணும். அது போல் நல்லா அழுத்தி விட்டு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு மாவு பதமாக ஆனதுக்கப்புறமா இதில் அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். நான் 2 பெரிய உருளைக்கிழங்கு எடுத்தேன், அதுக்கேற்ற கடலை மாவு தான் சேர்த்துக்கிறேன். அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துட்டு இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இது கூடவே குழம்பு மிளகாய் தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா நம்ம கலந்து விட்டுற போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கலந்து விட்டோம்னா நம்ம கையெல்லாம் ஒட்டாது. அதுக்காக தான் எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த உருளைக்கிழங்கையும் மாவையுமே நம்ம முறுக்கு பிழிகிற அச்சில் தான் நம்ம பிழிஞ்சு எடுக்க போகிறோம். அதனால் அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக நம்ம பிணைஞ்சி விட்டுக்கணும். இப்போ நல்லா பிணைஞ்சி விட்டதுக்கு அப்புறமா இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறோம். ஏன்னா நம்ம கடலை மாவும் உருளைக்கிழங்குலாம் சேர்த்ததுனால கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்தா நல்லது தான். அதுக்காக தான் இப்போ இதுக்கு மேலேயுமே எண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து வந்துடுச்சுல, இந்த அளவுக்கு நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா இதை நம்ம அப்படியே ஒரு முறுக்கச்சியில் சேர்த்து நம்ம பிழிஞ்சு விட்டுக்க போகிறோம். இப்போ ஸ்டவ்வில் எண்ணெய் நல்லா சூடாகி இருக்குது. உங்களுக்கு எந்த ஷேப்பில் உங்களுக்கு இது போல் பிழிஞ்சு விடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஷேப்பில் அச்சு எடுத்து நம்ம முறுக்கு குழாயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ எண்ணெய் தடவிட்டு இப்போ நம்ம இந்த அளவுக்கு 3/4% இதில் மாவு சேர்த்துட்டு இப்போ நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். பிழியறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கு ரொம்ப கஷ்டம் கொடுத்து பிழியணும்னு அவசியம் கிடையாது. சாதாரணமாக நம்ம முறுக்கு பிழிகிறது போலவே ஈஸியாக பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ சூடான எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் அப்படியே நம்ம செவக்க விட்டு எடுத்தோன்னா சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. எவ்வளோ சுலபமாக இந்த ரெசிபி ரெடி ஆகிடுச்சுல. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.